நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய 5 முக்கிய செய்திகள். ஒலி 968 வானொலி படைப்பாளரும் உள்ளூர் தொலைக்காட்சி பிரபலமுமான குணாலன் மோகன் மீது 4 பாலியல் குற்றச்சாட்டுகள் உட்பட 7 குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. போன ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதிக்கும் 31ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்துல 16க்கும் குறைவான வயசுள்ளவரோட குணாலன் பாலியல் ரீதியான இணைய வழி உரையாடல் மேற்கொண்டதா சந்தேகிக்கப்படுது. வெளிநாட்டு நிறுவனங்களை விட தங்கள் நிறுவனங்கள் நிதி மோசடி குற்றவாளிகளால அதிகமா குறிவைக்கப்படும்னு சிங்கப்பூர் நிறுவன மேலாளர்கள் கவலை கொண்டுள்ளதா அண்மைய ஆய்வு சொல்லுது. சிங்கப்பூரர்கள் ஜொஹருக்கு அவசியமற்ற பயணங்களை மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்னு குடிநுழைவு சோதனை சாவடிகள் ஆணையம் அறிவுறுத்தி இருக்கு. மார்ச் 21ஆம் தேதி வரைக்கும் கனத்த மழை பெய்யலாம்னு முன்னுரைக்கப்பட்டதால வார இறுதி வரைக்கும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாவே இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. மலேசியால கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு ஒருவர் சாலை விபத்துல உயிரிழக்கிறதா அண்மைய புள்ளி விவரம் சொல்லுது. இது பத்தி பொதுமக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்த அன்றாட சாலை விபத்துகள் குறித்த புள்ளி விவரங்களை அதிகாரிகள் வெளியிட்டிருக்காங்க. லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்துக்கு அருகில இருக்கிற துணை மின் நிலையத்துல தீ மூண்டதால மார்ச் 21ஆம் தேதி நள்ளிரவு வரைக்கும் விமான நிலையம் மூடப்பட்டிருக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை இப்போதே பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.